ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க மீனம் அப்படின்னாவே மத்தவங்க செய்ய முடியாத சவாலான காரியங்களை கூட சாதித்து காட்டணுங்கிற வல்லமை படைத்தவங்க இவங்க என்னதான் கலகலப்பா பேசினாலும் பழகினாலும் காரியத்துல ரொம்ப கராரா இருப்பாங்க மற்றவங்களால இவங்களை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் தன்னுடைய கஷ்டத்தை தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க ரொம்ப வந்து பாத்த சந்தோஷத்துல குதிக்கவும் மாட்டாங்க ரொம்ப கஷ்டத்துல உடஞ்சு அழுகவும் மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி செஞ்சுக்கணுங்கிறதுல உறுதியானவங்க தன்னை நாடி வருவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவியும் செய்யக்கூடியவங்க அளவுக்கு மீறி எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க அளவு மீறி ஆட்டியும் பழக்க வழக்கமும் இருக்காது ரொம்ப அன்பானவங்க தைரியசாலிங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இதுதான் மீனத்துடைய உண்மையான குணம் ஆனா பாக்குறவங்களுக்கு சுயநலமா இருக்கிற மாதிரி தெரியும் சில நேரங்கள்ல மற்றவருடைய நலனுக்காக எவ்வளவு பெரிய துன்பத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடியவங்க தான் அந்த மீனராசிக்காரன் அப்ப வந்து அந்த சுயநலமா இருக்காங்கன்னு யோசிச்சாங்க பாத்தீங்களா அவங்கள தலை குனிஞ்சு நிப்பாங்க குறிப்பா மீனங்கிறவங்க பிள்ளைங்களுக்காக தன்னுடைய இன்பத்தை தியாகம் செய்யக்கூடியவங்க இது பிள்ளைகளுக்காக மட்டும் இல்லைங்க தன்னை சுத்திருக்கு எல்லாருக்காகவும் தன்னுடைய தேவைகளை முழுவதுமாக அர்ப்பணிக்க தெரிந்தவர்கள் தான் மீனராசிக்காரன் இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவான் உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா குரு தக்ஷணாமூர்த்தி குரு பகவான் மகான்கள் மற்றும் சித்தர்கள் வழிபாடு மீனத்திற்கு என்னென்னைக்கும் வழிகாட்டும் தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தெய்வங்கள வழிபாடு செய்யலாம் தெய்வ நம்பிக்கை இல்லாத நாங்களே என்னமா பண்றது உங்களுடைய உள்ளத்துல உண்மையும் செயல்பாடுகள்ல நேர்மையும் கடைபிடிங்க அதுல தெய்வங்கள் உங்களுக்கு துணை வருவாங்க சரிங்களா ஸோ உங்களுக்கான பழங்களை நான் சொல்றப்போ இந்த விசுவா வருடம் சித்திரை மாதம் இந்த மாதத்துல மீனராசிக்கு பத்து யோகங்கள் கூடி வந்திருக்கு இதன் காரணமா மீனராசிக்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது ஒரு சில நாட்கள மட்டும் நீங்க கடந்து வந்துட்டான் குருவருள் பெற்ற உங்களுக்கு திருவருள் கிடைக்கும் குருவே துணை உங்களுக்கு நான் பழங்கள் சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய தெய்வமான குரு பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவு தொடங்கினா மட்டும்தான் இந்த பதிவு உங்களுக்கு முழுசா பலன் கொடுக்கும் ஏன்னா நானே அப்படி வழிபாடு செய்யறேன்னா நீங்க அவரை வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவு பார்க்க முடியுமா குருவே துணை ஓம் குரு பகவானே போற்றி போற்றி ஒரு முறை சொல்லி பாருங்களேன் உங்க மனதிற்குள் இருந்து ஒரு தன்னம்பிக்கை துளிர்விடும் உன்னை எண்ணும் போது வழி மறக்கும் உன்னை என்ன என்ன எனக்கு வழி பிறக்கும் புரியுதுங்களா குருவை நீங்க நம்புறப்போ அவர் நீங்க நினைக்கிறப்போ உங்களுடைய காயங்கள் அந்த வழி இருக்கு இல்லையா அப்பா வலிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா அந்த வழி மறக்குமா அவருவே நீங்க நினைக்க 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 என்னடா வழி கடவுளை என் வாழ்க்கைக்குன்னு நினைக்கிற அந்த மாதிரியான விஷயங்களை கூட வழி தெரியும் பாதை தெரியுங்கிறது தான் இதோடைய அர்த்தம் ஸோ குரு பகவான் நினைங்க குருவே துணைன்னு வாழுங்க மீனத்துடைய வாழ்க்கை நிலை உயர்வுக்கு போகும் சரிம்மா அந்த பத்து யுகம்னு சொன்னல்ல அது என்ன எப்படி நீ எனக்கு பலன் சொல்ல முடியும் ஜாதகம் கையில கொடுத்துருக்கானா இல்ல இல்ல பொதுவா சொல்றியா பொதுவா எப்படி நீ சொல்ல முடியும் சொல்லாங்க மீனராசி மீன ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும் அந்த வகையில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க மேலும் இந்த சித்திரையை மாத்திரம் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க இதை பொறுத்து உங்களுக்கு அந்த யோகங்கள் எந்த அளவுக்கு பலித்தமாகும் மேலும் நீங்க எந்தெந்த விஷயங்களை வந்து தவிர்க்கணும் எந்தெந்த விஷயங்களை தொடர்ந்து செய்யணும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு தெளிவா தெரிஞ்சுப்போம் சிறப்பா இருப்போம் சோ கிரக நிலையை எடுத்துனாக்கா உங்க ராசியில ராகு பகவான் அவருக்குடவே சுக்கர பகவான் வக்ரகதியில அவரு கொடுவே சூரிய பகவானும் கூட்டணில இந்த மூன்று கிரகங்களும் உங்க ராசியில வளம் வராங்க அடுத்த தன வாக்கு குடும்பஸ்தானத்தை போட்டிருக்கும் சந்திர பகவானும் தைரிய வீரியஸ்தானத்தை போட்டிருக்கும் குரு பகவானும் சுகஸ்தானத்தை போட்டிருக்கும் செவ்வாய் பகவானும் களத்தரஸ்தானத்தை பொறுத்திருக்கும் கேது பகவானும் ஐயன சையன போகஸ்தானத்தை போட்டிருக்கும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் அவர் கூடவே சனீஸ்வர் பகவானும் வளம் வராங்க குறிப்பா உங்களுடைய அதிபதி எங்க இருக்காரு தைரிய வீரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு இதுவே உங்களுக்கு பலம் தான் அதே மாதிரி கிரக மாற்றம்ங்கிறது இந்த மாதத்துல ஆல்ரெடி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சனிக்கு செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறிட்டார் அதே மாதிரி பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு புதன் பகவானும் அய்யன சையன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாற்றத்தை கொடுத்தார் இது எல்லாத்துக்கும் மேல சித்திரை ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்தார் இது எல்லாத்துக்கும் மேல வரக்கூடிய இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஒரே நாள்ல போறாங்க அதாவது ராகு பகவான பொறுத்த ராசியில போகஸ்தானத்துக்கும் கேது பகவான பொறுத்த களத்திரஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கும் மாற போறாங்க இது எல்லாத்தையும் தாண்டி கடைசி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் மாற போறார் இதனால நம்முடைய மீன ராசிக்கு பத்து யுகங்கள் என்னங்கிறத முதல்ல லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்துட்டு அதன் பிறகு இன்னும் தெளிவான விளக்கத்தையும் தனிப்பட்ட முள்ள நட்சத்திர பலங்களையும் பார்த்து தெளிவடைஞ்சுப்போம் இப்போ நாளும் பொழுது நமக்கு நல்லதா இருந்தா தெரிஞ்சாலும் சரிங்க தெரியாட்டியும் பரவாயில்ல நாளைக்கு என்ன நடக்குங்கிறது ஆனா அதை தாண்டி ஏதாவது கொஞ்சம் நமக்கு சங்கடங்கள் வரும் தடுமாற்றங்கள் வரும் தீமைகள் நம்மள தொடரும்னா நமக்கு நாளும் பொழுதும் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா கட்டாயம் இந்த பதிவுங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க சரி முதல் யோகம் மீனராசியை பொறுத்திருக்கு இந்த மாதம்ங்கிறது சொல்லால் மகத்துவம் செயலால் புகழ் கீர்த்தி எல்லாமே ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு இரண்டாவது யோகம் வீடு வாங்கறது மனை வாங்குறது வாகனம் வாங்குறது இப்படி ஏகபோக வாழ்க்கைக்கான வசதிகள் பெருகப் போகுது மூன்றாவது யோகம் தந்தை வழியில பங்காளி உறவுகளால உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நிர்பந்தங்கள் மறைய போகுது உறவுகளால் உங்களுக்கு உயர்வு தான் இருக்க போகுது நான்காவது யோகம் சிரமங்களை தாண்டி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது அடுத்த ஐந்தாவது யோகம் உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளாலையும் கூட வேலை பக்கங்களாலேயும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும் அதே மாதிரி பெற்றோர் மூலம் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் உங்க கூட வேலை செய்யறவங்க அனுசரணை அடுத்து ஆறாவது யோகம் வீண் பிரச்சனை மனக்குழப்பங்கள் எல்லாமே இப்ப விலகுதுங்க நீங்க செய்யக்கூடிய உத்தியோகத்துல சிறந்து விளங்க போறீங்க அடுத்து ஏழாவது யோகம் வியாபாரிகளை பொறுத்திருக்கும் சொந்தமா தொழில் செய்றீங்க ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த தொழில் செய்தாலும் சரிங்க நடைபாதை வியாபாரம் பண்ணாலும் சரி சின்ன பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரி என்ன தொழில் செய்தாலும் சரிங்க உங்களுடைய தொழில் சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது அடுத்து எட்டாவது யோகம் கடந்த காலத்தை விட கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து எந்த வேலையை செய்தாலும் சரிங்க அதுல கூடுதல் லாபம் கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலையை இப்ப செய்ய போறீங்க அதே மாதிரி தொழில் நிமித்தமா சிலர் வந்து தூர தேச பயணம் மேற்கொள்வீங்க அடுத்ததா ஒன்பதாவது யோகம் மீனராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உடல் நலனில் இருந்த சங்கடங்கள் மறையுது கணவரை விட்டு பிரிந்தவங்க கூட கணவர் கூட மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி மனைவியை விட்டு பிரிந்த மீனராசி ஆண்களுக்கும் த மனைவி கூட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு உடைய கணவர் வந்து உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க இது வந்து ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிட்டும் அடுத்தா பத்தாவது யோகம் திருமணம் ஆகாதவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமையும் அதே மாதிரி ஆட திருமணம் ஆன தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் கை கூடி வரும் இது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முழு திறமையும் காட்டி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க போகுது அடிக்கடி வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரப்போகுது தகுந்த ஆலோசனை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்கிறது சிறப்புங்க அதே மாதிரி அரசியல இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போகுது போட்டிகளை சமாளிப்பீங்க உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இப்போ உங்ககிட்ட அடங்கி போவாங்க அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்காத பதவிகள் கிடைக்க போகுது உடைய தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க எந்த சவாலையுமே தைரியம் தன்னம்பிக்கையோட சமாளிக்க போறீங்க அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தருக்கும் படிப்புல கவனம் சிதறாமல் இருக்கிறது சிறப்பு ஏன்னா படிப்புல இடையூறு வந்துச்சுன்னா கெட்டவருடைய சவகாசம் அப்படிங்கிறது உங்களை பாதிக்கும் படிப்புல கவனம் செலுத்தினா கெட்டவர்களுடைய சவகாசங்கிறது முற்றிலுமா உங்களை விட்டு ஒளியும் படிப்பில் சிறந்த நிலை அடைய இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க குறிப்பா உடல்நிலை முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்திலும் எந்த ஒரு தட்டுப்பாடும் வராது கடன் பாக்கிகள் அடையும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் நீங்க போகுது புதிய தொழில் தொடங்க நீங்க போட்ட திட்டங்கள் இப்ப நிறைவேறப் போகுது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொள்முதல் சர்க்களை நல்ல விற்பனைக்கு விற்க போறீங்க கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கூடுது குறிப்பா அந்த மாதத்துல நீங்க விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க பெற்றோர் வகையில மருத்துவ செலவுகள் குறைய போகுது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவேறப் போகுது தொழில் எதிரிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா நிறைந்த லாபத்தை பார்க்க போறீங்க வியாபாரிகளை வந்துட்டு புதிய கிளைகளை தொடங்க திட்டம் போட்டு அது நிறைவேற போகுது அரசியல் பிரமுகர்கள்லாம் நீங்க இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற போறீங்க குறிப்பா புத்துணரோடு காணப்பட போறீங்க பணவரவு கூடுதலா கிடைக்க போகுது சேமிப்பு உயரப்போகுது குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க மாதிரி நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது ரொம்ப நேசத்தோடு சுபகாரியங்கள் எல்லாமே இனிமே வீட்டுல இனிதான் நடக்க போகுது இப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தது மீனராசிக்கு இந்த சித்திரை மாதம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறத லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்தாச்சு இப்போ பொதுவா உங்களுக்கான பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய நவகரங்கள்ல விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற கொண்ட கடலையை மாலை கட்டி போறதும் மஞ்சள் நிற கொண்ட கடலையை வந்துட்டு நெய்வேத்தியமாக கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க அதை கொடுக்கறதும் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தும் மேலும் அந்த நவகரங்களை விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய நினைத்தது நடக்கும் உங்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் புதன் ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும்னாக்கா இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க சரி இப்ப வந்து மீன ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த சித்திரை மாதம் எந்த மாதிரியான பழங்களை கொடுக்க போகுது தெளிவா பாக்கலாமா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் எல்லாருக்கும் முன்னோடியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம்ங்கிறது யோகமான மாதங்க குரு பகவான பொறுத்தவரைக்கும் மே பதினொன்னாம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணி உங்க ராசியை ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை பார்க்கறதுனால நண்பர்களால அனுகூலம் உண்டு குடும்பத்தில் நிம்மதி உண்டு கூட்டு தொழில ஆதாயம் கிடைக்கும் பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் இடம் வாங்குறது வீடு வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க வியாபாரத்துலயும் லாபம் கிடைக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதே மாதிரி வாழ்க்கை துணியை இழந்தவங்களுக்கு இல்லை டிவோர்ஸ் வாங்கினவங்களுக்கு கணவரை பிரிந்தவங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு இது ஆண்களுக்கும் பொருத்தமாகும் பெண்களுக்கும் பொருத்தமாகும் அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும் இதை தொடர்ந்து மாதம் முழுவதுமே சுக்கர பகவான் ராசிக்குள்ள உச்சம் அடைந்திருக்கிறதுனால பொருளாதாரம் உயரும் பொன் பொருள் சேர்க்கை உருவாகுது கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துங்க அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல மாதம் முழுவதுமே சூரிய பகவானும் உச்சமாக சஞ்சாரம் பண்றதுனால வெறிய சனியுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்துக்கு உண்டாகிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல இருக்கணும்ல அனுசரிச்சு நடந்துக்கோங்க வார்த்தைகளை நிதானத்தை பயன்படுத்துங்க யாருக்கிட்டே உங்க கோபத்தை இந்த காலகட்டத்துல வெளிப்படுத்தவே கூடாது இது மாணவர்களாக இருக்கீங்கன்னாக்கா உயர்கல்விக்காக நீ எடுக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் பணியாக்களா இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒரு கீழே கை நீட்டி சம்பளம் கூடிய எந்த வேலையை செய்தாலும் சரி இல்ல கூலி வேலையை செய்தாலும் சரி சூழ்நிலை அறிந்து செயல்படுவதும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கிறதும் அவசியம் உங்களை பொறுத்திருக்கும் சந்திராஷ்டம் மே மாதம் பத்துங்க அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ச்சம் தரக்கூடிய நாட்கள்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று முப்பது மே மாதம் மூன்று பன்னிரெண்டு இந்த நான்கு நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும் தொழில் தொடங்குறதோ இல்ல ஒரு வரன் பார்க்க போறதோ இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் நடராஜ பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு அடுத்த நினைச்சது சாதை கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம் விரையஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் பல வழிகளில் செலவ கொடுத்தாலும் தன குடும்பாதிபதி செவ்வாய் ஐந்தாம் மட்டத்துல நீச்சம் அடைவதனால பிள்ளைகளுடைய நிலையில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது பூர்வீக சொத்துக்கள்ல உண்டான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது மனசுல புதிய சிந்தனை பிறக்கும் உங்க விருப்பங்கள் எதுவோ அதை தேடி மனம் இயங்கும் கடந்த ஒன்றரை வருஷமா ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ண ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் வரையஸ்தானத்துல சஞ்சரிச்சு ஒரு வகையில உங்களுக்கு நன்மை கொடுக்குறாரு அதே நேரத்துல கேதுவு பொறுத்தும் ஏழாம் இடத்தை விட்டு ஆறாம் இடத்துக்கு செல்வதனால கடந்த காலத்துல இருந்த நெருக்கடி அவமானம் பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு ஒளிய போகுது உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகி ஆரோக்கியமா நடமாட போறீங்க வம்பு உங்களுக்கு சாதமா மாறும் வெளிவட்டத்துல மீண்டும் உங்களுடைய செல்வாக்கு உங்களை விட்டு விலகி சென்றவங்க மீண்டும் உங்களை வந்து தேடி வந்து பேசுவாங்க உங்களுக்கு போட்டியா நினைச்சவங்களாம் பலம்ல இருந்து நிப்பாங்க வியாபாரம் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் அதே என்று செலவுகளும் கொஞ்சம் வருங்க ஆனா சுப செலவுகள் தான் வரும் பயம் வேண்டாம் பணத்தை முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க வைப்பு வைக்கிறீங்க இல்ல முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு பண்றது நல்லது இல்லைன்னா அது வீண் செலவு மாறுங்க பணம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னதான் சரி ஜென்ம ராசிக்குள்ள உச்சமாக சஞ்சரிக்கும் சுக்குரை நன்மைகளை மட்டுமே வழங்குறாரு வரவருக்கு வழிகாட்டுறாரு சந்தோஷத்துக்கு வாய்ப்பு அளிக்கிறாரு உங்களுடைய சுப வாழ்க்கையே சுய வாழ்க்கைய நீங்க நினைச்ச மாதிரியே மாத்தி வைக்கிறாரு முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுக்கள் நிதானத்தை கடைபிடிங்க குடும்பத்தார அனுசரிச்சு நடந்துக்கோங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் விவசாயிகள் உங்களுடைய பணிகள்ல கொஞ்சம் கவனம் தேவை உங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் பதினாலுங்க அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தருக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் பதினேழு தொடங்கி இருபத்தொன்னு இருபத்தாறு முப்பது மே மாதம் மூன்று எட்டு பன்னிரெண்டு இந்த நாட்கள் உங்களுடைய சுபகாரியங்களோட நிகழ்ச்சிக்கு பயன்படுத்துங்க அதிர்ஷ்டம் உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு அடுத்ததான் ரேவதி நட்சத்திரம் திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றம் காணும் உங்களுக்கு சித்திரை மாதம் யோகமான மாதம் புதன் பகவான் மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கிறதுனால எடுக்குடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க தெளிவாக சிந்தித்து லாபத்தை பார்க்க போறீங்க அதாவது வியாபாரமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் அதுல இருந்து தடைகள் விலகுது பணியில ஏற்படுத்த பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்குது கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கேட்ட இடத்துல இருந்து பணம் வரும் சிலர் வந்து புதுசா இடம் வாங்குவீங்க குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு பாகிஸ்தானம் பலம் பெறுவதனால வருமானம் அதிகமா கிடைக்கும் அதே சமயத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும் ஒட்டுமொத்தமா மனசுல நிறைய ஆசையை வச்சிட்டு இருக்கீங்க இல்லையா உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ஒரே ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால செயல்பாட்டுல மாற்றம் இருக்கும் குடும்பத்தினுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவீங்க தவறான நண்பர்களை விட்டு விலக போறீங்க திருமண வயதுல இருக்கிறது நல்ல வரணமையும் அதே மாதிரி வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நீ எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும் விவசாயிகளும் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க அடுத்த ராசிக்குள்ள சஞ்சரிக்கூடிய சுக்கரனால எதிர்பார்கள் பூர்த்தியாகுது பொன் பொருள் சேருது பணப்புழக்கம் அதிகமாகுது வியாபாரத்திலேயே முன்னேற்றத்தை அடைய போறீங்க பணப்புழக்கம் அதிகமானாலும் வெறிய செலவுகள் தொடரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை இந்த காலத்துல பத்திரப்படுத்தணும் ஏன்னா இந்த பணப்புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல தான் சொந்த பந்தங்கள்ல ரொம்ப உரவாடுவாங்க இதை முதலீடு பண்ணலாம் அதுல முதலீடு பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க சோ கவனமா இருந்துக்கோங்க அதே மாதிரி மாணவரை பொறுத்த வரைக்கும் பெரியவருடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவது நன்மை கொடுக்கும் உங்களை பொறுத்திருக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்னு தொடங்கி இருபத்தி ரெண்டு முப்பது மே மாதம் மூன்று ஐந்து பதினாலு இந்த நாட்கள உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க திருப்பதி வேங்கடவனை வழிபாடு செய்ய நன்மைகள் சேரும் செல்வ செழிப்பு மேலோங்கும் சோ இப்போ வரைக்கும் பார்த்து பொது பழங்களும் சரி நட்சத்திர பழங்களும் சரி இந்த சித்திரை மாதங்கிறது மீனராசிக்கு முழுக்க முழுக்க நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும் யாரையும் நம்ப கூடாது பண விஷயத்தில் கராரா இருக்கிறோம் இத மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா வெற்றி நிச்சயம் இது தெய்வத்தோட சத்தியம்னே சொல்லி முடிக்கலாம் எப்படி பார்த்தாலும் சரிங்க நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மீனராசிக்கு சித்திரை மாதம் சிறப்போ சிறப்பு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் யோகத்துடைய முழு பலன்களும் உங்களுக்கு சொந்தமாக காத்திட்டு இருக்கு வாழ்த்துக்களுங்க வாழ்க வளர்க வளமுடன் நலமுடன்